கருங்காலி வச்சு மோசடி பண்றதுதான் அதிகமா நடக்குது. கருங்காலின்றது வந்து ஒரிஜினல் கிடையாது. எங்க போனாலும் கோயிலுக்கு முன்ன கருங்காலி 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 யார் வேணாலும் வச்சு தின்னுக்கிறாங்க. எங்க இருக்கு karungali maram? Raktha Ganapathi manthiriga payirchi நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா உலகமுள்ள தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, அக்கம் பக்கம் மலேசியா, சிங்கப்பூர் வரையும் கருங்காலி கருங்காலி. இன்னைக்கு பூரா மீடியாக்கள் ஃபுல்லாக கருங்காலி கருங்காலி கருங்காலி. ஆல்ரெடி நான் கருங்காலி பத்தி நிறைய விஷயம் சொல்லிட்டேன், கருங்காலில என்ன பிரச்சனை இருக்குன்ட்டு. இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த கருங்காலி வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் வந்து கருங்காலி நாம அடிக்கடிச்சு சொல்ற மாதிரி ஒரிஜினல் கருங்காலி இப்போ வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் எங்கேயுமே நாட்டு கருங்காலி எங்கேயுமே கிடையாது. நாட்டு கருங்காலி ஏதோ ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோன்னா கருங்காலி ஒரு பக்கா கடைகளை பார்த்தோன்னா லட்சக்கணக்குக்கு இது பொருள் கருங்காலி ஏகப்பட்ட பீஸ் இருக்கு. மரமே இல்லாம எப்படி உங்களுக்கு கருங்காலி வந்துருச்சு? கருங்காலியே கிடையாது. இவங்க ஏதோ ஒரு மரத்தை போட்டு பெயிண்ட் போட்டு அடிச்சு வித்துருக்குறாங்க. இப்போ நான் பார்த்தேன்னா இப்போதான் சமயத்துல ஒரு 2 மணி வாங்கினேன். வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். அந்த பாருங்க, இது வந்து எவ்வளவு கலர் அடிச்சு எவ்வளவு போட்டுக்கிறாங்க. ஒரே 4 நாள் 5 நாள்ல போட்டு இது எப்படி டெக்குன்னு கலர் திரும்பிக்குது பாருங்க. சேம் ஒரே தான், அதுக்குள்ள எவ்வளவு நேரம் மாறிக்குது. அப்போ ஏகப்பட்ட பேர் கருங்காலில ஏகப்பட்ட பேர் மோசடி பண்ணிருக்கிறாங்க உலகம் முள்ள. நான் இப்போ இல்லை, ஒரே சிறப்பு கருங்காலி பத்தி சொல்லினே இருக்கிறேன். இப்போ நான் வந்து பார்த்தோன்னா சமயத்துல நான் தான் இந்த கருங்காலி பத்தி பூரா ஆராய்ச்சி பண்ணி வெளியே போட்டேன். இன்னைக்கு எல்லா மீடியாக்களும் கருங்காலி கருங்காலி கருங்காலி. ஃபர்ஸ்ட் சொன்ன வாயெல்லாம் கருங்காலி வாங்குங்க, தனவசி வரும், பணம் வரும், செல்வம் வரும், அது வரும், இது வரும்னுட்டு இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம வீடியோ போட்ட உடனே எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, இப்ப அப்படியே திரும்பிட்டாங்க. இப்ப எல்லாத்துலயும் வேணாம் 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 வேணாம்னு சொல்ல ஆரம்பிச்சுன்னு வந்துட்டாங்க. காரணம் இதுல இருந்தே பாத்துக்க, எல்லாமே என்ன பண்றாங்கன்னா ஒருத்தர் யார் சொல்றாங்களோ அதை வச்சுதான் இன்னைக்கு எல்லாமே மக்கள் அப்படியே ஓட்டின்னுக்கிறாங்க. ஆனா அதை முழுமையா யாரும் ஆராய்ச்சி பண்ணுன்றதே கிடையாது. நாட்டு கருங்காலின்றது எங்கேயுமே கிடையாது. இப்போ ஒன்னே ஒண்ணு பார்த்தோன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தோன்னா நாட்டு கருங்காலிலாம் வந்து பார்த்தோன்னா இலை வந்து சின்னதா இருக்கும். செங்காலி கருங்காலி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், சின்னதா இருக்கும் இலை. எப்படின்னா வன்னி மரங்குது பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனா இன்னொன்னு வந்து பார்த்தோன்னா ஸ்ரீலங்கா கருங்காலி, அது வந்து பார்த்தோன்னா இலை பட்டே இருக்கும். நான் ஒரு புல்லூரி காமிச்ச மாதிரி அந்த பட்டை மாதிரி தான் வரும். அது பார்த்தோன்னா இன்னைக்கு புல்லு எங்க பாரு ஸ்ரீலங்கா கருங்காலி. அது கூட பார்த்தோன்னா ஒரு செடி வந்து பார்த்தோன்னா 400 500 இவ்வளவு வித்துனுக்குறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் 400 500 அது வந்து பார்த்தோன்னா அதுதான் ஸ்ரீலங்கா கருங்காலி. இன்னைக்கு தமிழ்நாடுல எல்லா இடத்துலையும் வித்துனுக்கிறது அதுதான். நான் கருங்காலியை ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லுவேன், பணம் வராது, பணம் வராது, பணம் வராது, அதே வசித்தன்மை வராது. ஏன்னா எவ்வளோ பேர் மீடியாலேருந்து எல்லாருமே பிரபலங்கள்லேருந்து எல்லாமே போட்டுக்கிறாங்க கருங்காலியை. இதை போட்டால் அது வரும், பணம் வரும், தனம் வரும், குடும்பம் ஒற்றி வரும், வேலை கிடைக்கும், அடாடாடா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்கச்சக்கமா ஒருத்தர் என்ன சொன்னாங்களோ அதுக்கு மேல ஃபுல்லா போட்டாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கும் சொல்றேன், கருங்காலி பயன் பெறுது, பயன் பெறலன்னு நான் சொல்ல கிடையாது. அது எதுக்குன்னா பில்லி சூனியம் பேய் விரட்டத்துக்கு மட்டும் தான் எனக்கு கெட்ட சக்தி விரட்டக்கூடிய ஆற்றல் மட்டும் தான் அதுக்கு இருக்கு, vasiyam கிடையாது. நான் அடிச்சு சொல்லுவேன், இப்ப இல்லை எப்ப இல்லை எல்லா வீடியோலையும் அதுதான் அதிகமா சொல்லுவேன். எப்படின்னா அது கூட வந்து பார்த்தோம்னா கட்டெல்லாம் வேலை செய்யாது, வேறுதான். வடக்கு போற வேரை வச்சு மை அரைக்கலாம், தாய் தலை போடலாம். அப்போ வந்து செய்வினுக்கிறவங்களும் பில்லியம். ஏன்னா நான் இப்போ புக்ஸுங்கெல்லாம் பாருங்க, நீங்க நோட்டு பழைய மந்திர புக்குங்க எதெல்லாவது கருங்காலியை பத்தி யாராவது போட்டுக்கிறாங்களா பாருங்க, கிடையவே கிடையாது. எங்க இதெல்லாம் அந்த காலத்துல மந்திரவாதிங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா மறைச்சி கருங்காலி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கருங்காலி கூட சில பேய் ஓட்டுறதுக்கு இந்த எட்டி மருதாணி இதெல்லாம் நிறைய என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் காப்பு கட்டி மை அரைக்குவாங்க. இல்ல இந்த பில்லி சுனி பேர் துஷ்ட சக்தி வர்றது சாம்பிராணி பண்றதுக்கு தான் நாங்கெல்லாம் அப்ப வந்து பயன்படுத்தினுக்கிறோம். கிட்டத்தட்ட நாளடைவுல நாங்களே சொல்லலை, இப்ப வந்து எல்லாம் சொல்லி சொல்லி என்ன பண்றோம், எல்லாரும் அப்படியே மாத்திட்டாங்க. இது வந்து பார்த்தோம்னா மனிதனுடைய செயல்ல தான் கருங்காலி தனவசியம் வரும், வேலை கிடைக்கும், பணம் வரும், தெய்வம் இதெல்லாம் சொல்லிவிட்டுது. என்னை பொறுத்தவரை உக்கிரமான தெய்வங்கள் வழிபடுறவங்க மாந்திரிகவாதி மட்டும்தான் இந்த மைய இந்த karungali malai பயன்படுத்துவாங்க, மைய பயன்படுத்துவாங்க. மக்கள் யாருமே இது பயன்படுத்துனது கிடையாது. இதுக்கு முன்ன சரிங்க உங்க பின்னாடியே வரேன், இதுக்கு முன்ன ஒரு 10 வருஷம் முன்ன கருங்காலி பத்தி யாருக்காவது தெரியுமா சொல்லுங்க பார்க்கலாம். வெளியில யாராவது கருங்காலி 10 வருஷம் முன்ன நீங்களே போங்க, அப்போ யாராவது கருங்காலி மணி வித்துருக்கிறாங்களா பாருங்க, நிறைய கிடையவே கிடையாது, மணி வித்ததே கிடையாது. அப்படியே சரி வித்தேன் பரவாயில்ல வாங்கிக்கங்க, தப்பு இல்லை. ஆனா வாங்கணும்னா நீங்க என்ன மணி வாங்கணும்? நாட்டு கருங்காலி. நாட்டு கருங்காலி வந்து பார்த்தோன்னா இரும்பு மாதிரி இருக்கும், வெயிட்டா இருக்கும், அவ்வளோ வந்து பார்த்தோன்னா வெயிட் இருக்கும். இதெல்லாம் பார்த்தோன்னா சும்மா டெக்குனுக்குது. இதை பாருங்க, இவ்வளோ பிளாக்கா கொடுத்தது எப்படி நிறம் மாறிக்கிறோம் அந்த மாதிரி இருக்கு. எல்லாத்துலயுமே வந்து பார்த்தோன்னா பணம் மோசடி, கருங்காலி வச்சு மோசடி பண்றதுதான் அதிகமாக நடக்குது. என்னை பொறுத்தவரை கருங்காலி வச்சு நல்ல பிசினஸ் பண்ணி தான் சம்பாரிச்சாங்க. இப்ப நான் வந்த பின்னாடி தான் இப்ப கருங்காலியுடைய இதெல்லாம் உண்மையை தெரிஞ்சிருச்சு. இதுக்கு முன்னெல்லாம் தேடவே கிடையாது. எல்லாரும் அது வரும் இது வரும், இந்த நட்சத்திரக்காரமோ அந்த நட்சத்திரக்காரமோ எல்லாமே ஒண்ணும் கிடையாது. என்கிட்ட ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 30-40 பேர் வராங்க. நீங்க ஒண்ணு இல்ல, மீடியாக்கு யாராவது இந்த கருங்காலி வந்து இது வேலை செய்யணுன்றவங்கள வாங்க. ஏன்னா நான் என்னுடைய இதில் நான் எத்தனையோ பேர் இப்ப நான் போட்ட பின்னாடி அந்த வீடியோகள்ல நீங்க சொன்னது உண்மைதாங்க ஐயா, உண்மைதாங்க ஐயான்னுவாங்க. ஏன்னா கருங்காலின்றது வந்து ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் வந்து பார்த்தோன்னா இருக்கு, ஆனா அது வந்து இப்ப கிடைக்கிறது இல்ல. கிடைக்காத ஒரு விஷயத்த அப்படியே மாலை அப்படி பார்த்தோம்னா மாலையில இருந்து சிலையில இருந்து அப்படி கடை ரப்பி நிக்குது. எங்க இருக்கு karungali maram சொல்லுங்க, எங்க இருக்கு? நீங்க காட்டுங்க பார்க்கலாம். ஏதோ ஒரு மரம் இருக்கும், அந்த ஒரு மரத்துல நீ எவ்வளவு மணி செய்வ, எவ்வளவு சேலை செய்ய சொல்லு பார்க்கலாம். அதனால ஜனங்களே உசாரு, இப்பயும் சொல்றேன் எப்பயும் சொல்றேன், கருங்காலி இப்ப பாரு, நான் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரொம்ப நாள் இப்ப கருங்காலி பத்தி பேசின்னு தான் இருக்கிறேன். ஆனா இதே மூலிகைக்கு சும்மா கிடையாதுங்க, சாபம் இது உண்டு. ஏதாவது இந்த உண்மையை தான் நான் சொல்லின்னு இருக்கிறேன். அப்படி பொய்ய சொன்னேன்னா இந்த மூலிகை கண்டிப்பா என்னைய கூட தாக்கும். இன்னைக்கு நல்லா தான் வளர்ச்சிருக்கிற காரணம் என்னன்னா, உண்மையான ஒரு விஷயம் எதுக்குன்னா, வெள்ளி சூனியம் பேய் வெட்டுறது இந்த மாதிரி கெட்ட கதிர்களை வந்து தடுக்கிறதுக்கு தான் இது.
நீங்க இதை வந்து போட்டிருந்தா பணம் வரும், கணவன் மணி ஒன்று சேரும், வெளிநாட்டு வேலை கிடைக்கும். அடாடா, இந்த வசியத்துல என்னென்ன இருக்கு மொத்த விஷயம் அதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே நடக்காது. தயவுசெய்து சொல்றேன், கருங்காலின்றது நாட்டு கருங்காலி, ஒரிஜினல் கருங்காலி வந்து பார்த்தோன்னா நம்ம வன்னி மரம் இது மாதிரியே இருக்கும், செங்காலி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், அதுல கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட் இருக்கும். இதுதான் ஒரிஜினல். இதுல இருந்து கண்டிப்பா நீங்க ஒரே ஒரு மணி எடுத்து போட்டுங்க, தப்பு இல்லை. சரி, என்னை பொறுத்தவரை மணி கிடைக்கிறதில்ல. இப்பெல்லாம் வந்து ஒரிஜினல் கருங்காலி யாரும் செய்ய போறதில்ல. நீங்க வேற எடுத்து வடக்கு போற வேற கருங்காலியை வந்து வடக்கு போற வேற தாய்த்தல போட்டுங்கன்னா கண்டிப்பா கெட்ட சக்தி வராது. ஆனா பணம் வசியம் அந்த வசியம்ட்டு மக்கள் ஏமாத்தி நிக்கிறாங்க பாரு. இதெல்லாம் தயவு செய்து வாங்கவே வாங்காதுங்க. நான் அடிச்சு சொல்லுவேன். இதோடைய விலைலாம் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு 600 ரூபாய் 700 ரூபாய் ஹோல்சேல் ரேட்டு. வாங்கிட்டு வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதுவே 5000 3000 4000 10,000 எல்லாம் வித்துருந்தாங்க. இன்னைக்கு எல்லாமே காலி. காரணம் என்னன்னா இதெல்லாம் உண்மை இல்லை, எல்லாமே கலர். நீங்க நல்லா பாருங்க, இவ்வளவு பினிஷிங் வர்றதில்ல. நீ ஒரிஜினல் கருங்காலில் இவ்வளவு பினிஷிங் இவ்வளவு பிளாக் கலர் வர்றதில்ல. அதை நல்லா நீங்க யோசிக்கவே மாட்டேன்றீங்க. என்ன சொன்னாலும் மக்கள் எப்போ நானும் பல முறை சொல்லிட்டேன். இது வந்து இந்த பாருங்க, இதுல எப்படி கலர் இருக்கு, இதுல எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே மாறுது. இதுக்கு ஒரே 4 நாள் 5 நாள்ல எவ்வளவு இது பண்ணிக்கிறாங்க பாருங்க. அப்போ எல்லாமே நிறைய விஷயம் நீங்களே போங்க, போய் பாருங்க, அப்ப தெரியும். நீங்க அந்த மணியை வாங்கிட்டு வந்து போட்டு தண்ணியில போட்டு இல்ல கழுத்துல போட்டு குளிச்சுட்டோம். வேர்வை இருக்கிறவங்க அந்த மணியை பாருங்க எப்படி டெக்குன்னு போக போக கலரே திரும்புது. அப்போ உலகம் உள்ள இல்லை, எல்லா இடத்துலையும் கருங்காலின்றத ஒரு பிம்பத்தை உருவாக்கி அது வரும் இது வரும்னு தயவு செய்து அதெல்லாம் உண்மையே கிடையாது, பொய்யான ஒரு விஷயம். இதை கண்டிப்பா போட்டாங்கன்னா கண்டிப்பா பணம் வராது, கண்டிப்பா பிரச்சனைகள் தான் வரும். இதை போடணும்னா யாருன்னா ரொம்ப பிரச்சனை இல்லை, வில்லி சூனி பாதிக்கப்பட்டவங்க, உடம்பு வந்து பார்த்தோன்னா இந்த செய்வினால் ஏவலால் பாதிக்கப்பட்ட இவங்க மட்டும்தான் போடணும். அது கூட பார்த்தோன்னா 24 மணி நேரம் போடக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல போடுங்க, கண்டிப்பா அது நல்ல பயனடையும். அதே மாதிரி இப்போ வந்து என்ன பண்ணுங்க, எல்லாம் எடுத்துன்னு போய் கோயில்ல போடுறது அதெல்லாம் போடுறது அதெல்லாம் வச்சுக்காதுங்க. இருக்கிற சிலையை வந்து வீட்டுல வச்சு வழிபடுங்க. வீட்டுலன்னா நீங்க வந்து இப்ப சிலையை வாங்கிட்டீங்கன்னா இப்ப வந்து எனக்கு தெரிஞ்சு இப்ப கொடுத்துறதெல்லாம் கருங்காலிக்கிற ஏதோ ஒரு உட்டுல அந்த சிலைக்குதுன்னு நினைச்சு பிம்மத்துல வச்சு நினைச்சு இது பண்ணுங்க. ஆனா கருங்காலி முக்கால்வாசியில இருக்கிறது. அதே மாதிரி கருங்காலியில வந்து சாந்தமான தேவதைங்கள்லாம் வைக்கக்கூடாது. சாந்தமான இப்ப கருங்காலில வந்து சாந்தமான தேவதையை வந்து வைக்கக்கூடாது, உக்ரமான தேவதை மட்டும் தான் கருங்காலில் செய்யணும். நீங்க வந்து என்ன பண்றாங்க, பெருமாள் இருந்து விநாயகர்ல இருந்து இதெல்லாம் வைக்கிறது மிகப்பெரிய தவறு. அதே மாதிரி வந்து அந்த காலத்துல வந்து பார்த்தோன்னா பிள்ளைகள் வந்து வயசு வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, வாசப்படியில வைக்கிறதுக்காக அந்த கருங்காலியை பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி என்ன பண்ணாங்க, அந்த உலக்கையை பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி எங்க ஊர்ல எல்லாம் பார்த்தோன்னா இன்னும் கூட பார்த்தோன்னா இந்த பில்போர்ல என்ன பண்ணுவாங்கன்னா கீழே போட்டு பில்போர் போட்டுருவாங்க. ஏன்னா இது மண்ணு பிடிக்கக்கூடாதுன்றதுக்காக கீழே அவ்வளவு கெட்டியா இருக்கும், அதுக்கு தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி ஏதான அந்த தூண் போட்டு விட்டுருவாங்க மண்ணு தென்னாத்துக்கு, இதெல்லாம் இருமாட்டம் இருக்கும். எப்படின்னா அந்த அதுக்காக தான் இதை பயன்படுத்தினேன். ஏன் அந்த காலத்திலேயே ஏன் அவங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாதா?
எல்லாமே இது வந்து எதுக்குன்னா கருங்காலின்றது ஒரு பெரிய ஒரு இதுன்னு இன்னைக்கு உலகம் முழுக்க இல்லை, எல்லா இடத்துலயும் கருங்காலி கருங்காலின்னு அப்படியே ரீச் பண்ணி விட்டாங்க. அந்த லெவலுக்கு இன்னைக்கு மீடியால இருந்து எல்லாமே போய் நிற்குது. இப்போ நான் சமயத்தில் இப்போ கருங்காலி பத்தி பேசும்போது எனக்கு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 100% 75 பேர் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. 25 பேர் திட்டுறாங்க, என்னவே மென்டல் திட்டுறாங்க. காரணம் என்னன்னா அவங்களுடைய வியாபாரம் எல்லாத்தையும் தடுத்துட்டேன். வியாபாரம் போச்சு, முதல் வச்சது போச்சு. நீங்க உழைங்க, நான் என்னன்றேன், இதை வந்து உழைங்க, தப்பு இல்லை. இப்ப சாதாரண துளசி மணி உத்ராட்சி மணி எல்லாம் எவ்வளவு கம்மி கிடைக்குது, அந்த மாதிரி வீங்க. இது என்ன 3000 5000 இதெல்லாம் வித்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அது கூட இது எல்லாம் மணி ஒரு பிம்பம், ஒரு மனிதனுடைய ரிலாக்ஸ். எல்லாம் யாரோ ஒருத்தர் சொல்ற மாதிரி போடுங்க. அதான் நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், மணி போடணுன்னாவே உத்ராட்சி போடுங்க, துளசி போடுங்க, தாமரை மணி போடுங்கன்னு நான் அப்பல இருந்து சொல்லின்னு இருப்பேன். இதெல்லாம் வந்து தயவு செய்து போடாதங்க. இது கண்டிப்பா போட்டா கண்டிப்பா வாழ்க்கையில எப்படியாப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு இல்லைன்னா கூட பின்னாடி கோவத்தன்மை உருவாகும். நான் முன்ன கூட சொல்லிட்டேன், இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் போட்டுக்கிறாங்க. இன்னைக்குனாலும் என்னைக்குனாலும் கண்டிப்பா என் பேச்சு எடுப்படும். ஏன்னா என்னுடைய இதில் நான் மொத்தத்தையும் இதை கண்டுபிடிச்சி உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். இதுக்கு முன்ன ஆரம்பத்து ஸ்டேஜில் யாருமே சொல்ல கிடையாது. நான் தான் முதல் முறையே இதை வெளியிட்டேன். அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு எல்லா மீடியாக்களும் வர ஆரம்பிச்சிச்சு. கருங்காலி பயன்படுத்துறவங்க வந்து பார்த்தோன்னா கண்டிப்பா தனவசி வராது. அதே மாதிரி மக்கள் கருங்காலி வச்சு நிறைய மோசடி பண்ணிருக்கிறாங்க. மக்களே நம்பாதங்க, உசார். என்னை பொறுத்தவரையும் கருங்காலிக்கு பண்ற செலவை நீங்க வந்து ஒரு 2 மூட்டை அரிசி வாங்கிக்கிங்க, வீட்டுல போய் நல்லா திருப்தியா சாப்பிடுங்க, புரியுதுங்களா? இல்லை இதுக்கு முதல் வைக்கிறத ஒரு உத்ராட்சி மணியை போடுங்க, தாமிர மணியை போடுங்க. தயவு செய்து சொல்றேன், இதெல்லாம் நீங்க போடவே போடாதுங்க. நான் அடிச்சு சொல்லும் போடாதுங்க. ஏன்னா எத்தனையோ பேர் என்னை திட்டிட்டாங்க, எத்தனையோ பேர் சாமியாருங்கிலிருந்து கடைக்காரர்லேருந்து திட்டுறாங்க. காரணம் என்ன, எல்லாருக்கும் என் மேல கோவம் தான். காரணம் நான் வந்து அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். உண்மை மக்களுக்கு உண்மையை போய் சேரணும், அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதனால நான் உண்மையை கொண்டு வந்துட்டேன். இதுல வந்து நீங்க பார்த்து கண்டிப்பா பயனடையணும். அதே மாதிரி இந்த மணிகள்லாம் உஷாரா பாருங்க. தயவு செய்து சொல்றேன், மணி வாங்கி ஒரு வாரம் நீங்க தண்ணியில போட்டு குளிச்சு பாருங்க, அப்ப தெரியும் இதோடைய இது. நீங்க என்ன பண்ற, மணியை விட்டுட்டு நீங்க குளிக்க அப்படியே அவுத்து தண்ணியை வச்சிட்டீங்கன்னா இதோடைய கலர் போகாது. இதை சும்மா ஒரு 4 நாள் தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர் போட்டாரு, அதுக்குள்ள பாரு எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கு. இதே மணி தான் இந்த மாதிரி ஆயிருக்கு. அதனால தயவுசெய்து சொல்றேன், கருங்காலியில நிறைய மோசடி நடக்குது. உஷார் மக்களே, நீங்க வந்து கருங்காலி பயன்படுத்தாதங்க. எதுக்கும் தேவையில்லாத ஒரு விஷயம். நல்ல நல்ல எவ்வளோ ஒரு மூலிகை வேர்கள் இருக்கு, அந்த வேரை எடுத்து கண்டிப்பா ஒரு தாயத்துல போட்டு அந்த மாதிரி விஷயத்துல பயன்பெறுங்க. அதெல்லாம் விட்டு போட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்த இன்னைக்கு மக்கள் மத்தியில பிரபலத்தை கொண்டு போய் அதை எல்லாமே பயன்படுத்துறாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு இனிமேல் இந்த கருங்காலின்ற ஒரு விஷயம் எதுக்குமே தேவையில்லை, அவ்வளவுதான் விட்டுருங்க. எதுக்கு நமக்கு இப்போ உங்களுக்கு மனத்துல சந்தேகம்னு வந்துட்டு போது எதுக்கு, அவ்வளவுதான். இதுக்கு முன்ன இப்ப வாங்கி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, போடாதுங்க. போட்டவங்க வாங்கி வச்சவங்க எல்லாம் ஜன்னல்ல வச்சு விட்டுருங்க, ஜன்னல்ல வச்சு கட்டி விட்டுருங்க. அதே மாதிரி எங்கன்னா சிலைகளை வாங்கியிருந்தா கூட நீங்களே வீட்டுல சைட்ல வச்சு விட்டுருங்க, வேற வழி இல்லை பண்ணீங்க. அதே மாதிரி இனிமேல் வாங்காதங்க, இனிமேல் வாங்காதங்க வாங்காதங்கன்னு நான் பல முறை சொல்லிட்டேன். அப்படியே வாங்கினாலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, பில்லி சூனியம் பேய் பிடிச்சவங்க மட்டும், ரொம்ப உடம்பு ரீதியாக பாதிக்கிறவங்க மட்டும் யாராவது வேறு வாங்குங்க. அந்த கருங்காலியுடைய வேறு தாயத்துல போட்டு அதுக்கும் வந்து பார்த்தோம்னா manthiram உச்சாடனம் பண்ணும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா மந்திரமே உச்சாரணம் பண்றாங்க. இப்போ இன்னொரு ஒரு விஷயம், இந்த மணி வாங்குறவங்க எல்லாம் சரியா போச்சு. இந்த மணிக்கு வந்து இதுக்கு வந்து பவர் கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒரு பொருள் இருக்கு, இந்த பொருள் அப்படியே ஆச்சரியம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ எப்படி சிலைக்கு எப்படி உயிர் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி இதுக்கு உயிர் கொடுத்து இதுக்கு மந்திர சக்தி கொடுத்தாதான் இந்த மணி வேலை செய்யும். இப்போ நீங்க போய் வாங்குறங்க ஒரு கடையில, அந்த கடையில வாங்கும் போது அவர் என்ன தவ வலிமை பெற்றவரா இல்ல ஒரு சாமியார் நல்ல மந்திர சக்தியா, இதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க நிறைய பேரு, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து அப்படியே கொடுத்தாலையும் இந்த பில்லி சூனியம்னா இப்போ இது பில்லி சூனி வெட்டணும், அவங்களுக்கு என்ன உக்கிரமான manthiram, காளி manthiram, பைரவன் manthiram, வராகி manthiram, இந்த மாதிரி மந்திரத்தை ஜெபிச்சு இதுல ஊறி ஏத்தி பில்லி சூனி ஏவல் செய்வனை உச்சாடன்னு சொல்லி கழுத்துல போடலாம். அப்படி போட்டா கூட பரவாயில்ல. ஆனா என்னுமே பண்ணாம எல்லாம் சும்மா இன்னைக்கு கடையில திருவண்ணாமலையில வலிமுள்ள இருக்கு, ஐயோ சென்னையில போனா புள்ள கடை, எங்க போனாலும் கோயிலுக்கு முன்ன கருங்காலி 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 யாரு வேணாலும் வச்சு தின்னுக்கிறாங்க. எப்படி இது வேலை செய்யும் நீங்களே சொல்லுங்க மக்களை. இனிமேல் தயவு செய்து சொல்றேன், இதை கருங்கல்ல நிறைய மோசடி நடக்குது, நம்பாதங்க, தயவு செய்து சொல்றேன். இதுக்கு பதில் வேற எவ்வளவு அற்புதமான உத்ராட்சி இருக்கு, தாமரமணி இருக்கு. தாமரமணி எல்லாம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதை யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா துளசி, இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சு மூலிகை தெய்வங்களுக்கு பிடிச்ச ஒரு ரொம்ப ஒரு விசேஷம், இதை பயன்படுத்துங்க. நம்ம வாழ்க்கையில நடைமுறைகள் எது இருக்கோ, முன்னோர்கள் எப்படி பண்ணாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு வந்த ஜெனரேஷன்ல ஒரு மனிதன் மாத்தனத்தை வச்சு பயன்படுத்தாதங்க, புரியுதுங்களா? ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.